இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகளை நீங்கள் தான் நீதிபதி, நீங்கள் தான் ஜட்ஜ்மெண்ட் எழுதுறீங்க. இப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். பெரிய அதிகாரிகளாக இருக்கிறவங்க, பெரிய தொழில் பண்றவங்க, அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க, நாடாளக்கூடியவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு கூட இந்த 2025 என்பது இது வரைக்கும் உழைச்சி உழைச்சி வீணா போன சார், எனக்கு எந்த மரியாதையும் இல்லை, எங்க கம்பெனி என்னைய மட்டும் ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்குது, அவனுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி இருக்கிறவன் உட்கார்ந்து தூங்குறான், அவனை போய் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க சார், இப்படியெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டு காலத்தை ஓட்டி கொண்டிருந்த சிம்மராசி நேயர்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யார் என்று உலகத்திற்கு புரியும். அள்ளி வழங்கக்கூடிய குரு பகவான் இந்த 2025 மே மாதம் வரைக்கும் கிள்ளி கொடுக்கறது கூட மறுத்து விட்டார் என்று சொல்லக்கூடிய இடத்தை விட்டுவிட்டு இப்பொழுது மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிற்பாடு, அப்போ 29 மார்ச்சிலிருந்து எங்களுக்கு அவ்வளோதானா, டமால் தானா, முடிஞ்சு போச்சா, அட்டமத்து சனியில் என்ன நடக்கும்னே தெரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்மராசி நேயர்களே, 2025 சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதம். என்றைக்குமே சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவு குரு பகவானுடைய அருள் இருந்துருச்சுன்னா வெற்றி பெறுவது உறுதி என்று சொல்லக்கூடிய இடத்துல சிம்மராசிக்காரங்கள் எப்போது இருப்பீங்க. இந்த வியாழகிரகம் தான் உங்கள் ராசிக்கு 5ஆம் பாவாதிபதி. சகலவிதமான புண்ணியங்களின் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடிய அனுகூலங்கள் எல்லாம் இந்த குரு பகவான் தான் உங்களுக்கு அள்ளி வழங்குவார். அப்படிப்பட்ட அள்ளி வழங்கக்கூடிய குரு பகவான் நேற்று வரை, அதாவது இந்த 2025 மே மாதம் வரைக்கும் கிள்ளி கொடுக்கறது கூட மறுத்து விட்டார் என்று சொல்லக்கூடிய இடத்தை விட்டுவிட்டு இப்பொழுது மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிற்பாடு அள்ளி கொடுக்கின்ற இடத்துக்கு வருகிறார். நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், நீங்கள் உழைத்த உழைப்புக்கு தகுந்தபடி மிகப்பெரிய வெற்றிகள் கிட்டும். எந்த கோணத்தில் பார்த்தாலும் பகைவர்களே இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல 2025 சிம்மராசிக்காரங்க பரிபூரணமாக பயணம் பண்ணலாம். 11ஆம் இடத்திலே வியாழ பகவான் அமர்வது என்பது நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடியது, பணபலம் உருவாகக்கூடியதாக இருக்கும், பெயர் புகழ் கிடைக்கும். இது வரைக்கும் உழைச்சி உழைச்சி வீணா போன சார், எனக்கு எந்த மரியாதையும் இல்லை, எங்கள் கம்பெனி என்னைய மட்டும் ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டாங்குது, அவனுக்கு பின்னாடி எனக்கு பின்னாடி இருக்கிறவன் உட்கார்ந்து தூங்குறான், அவனை போய் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க சார், இப்படியெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டு காலத்தை ஓட்டி கொண்டிருந்த சிம்மராசி நேயர்கள் அத்தனை பேர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யார் என்று உலகத்திற்கு புரியும். நீங்கள் இருக்கின்ற இடம் வெளிச்சத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற காரியங்கள் அத்தனையும் உங்கள் பெயர் புகழுக்கு அடித்தளமிட்டு காட்டக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக சினிமா துறை சம்பந்தப்பட்டவர்கள், எழுத்தாளர்கள், கவிதை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்க, இசை போடுறவங்க, இந்த பப்ளிக்கில் சமூகத்தோடு இணைந்து பணியாற்றக்கூடிய இளைஞர்கள், இத்தனை பேர்களுக்கும் சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலச்சக்கரம் இப்பொழுது உருவாகிறது. பயன்படுத்திக்கோங்க.
இந்த மே மாசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா குரு 11ல இருந்து கொண்டு உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இப்பதான் உங்களுக்கு உண்மையிலேயே எனக்கு இவ்வளவு விஷயம் தெரியுமா, எனக்கு இவ்வளவு நல்லா பண்ண தெரியுமா, என்கிட்ட இவ்வளவு விஷயம் இருந்திருக்குதா, இப்படி என்று உங்களையே நீங்கள் பார்த்து கொள்ளுகின்ற ஒரு கண்ணாடியில முகம் பார்த்த மாதிரி உங்களோட சக்தி என்பது என்னவென்று உங்களுக்கு தெரியும். தைரிய வீரிய பராக்கிரம உங்களம்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனை பொறுத்தளவு இந்த உலகத்தில் அறிவு குன்றி இருந்தாலும் தைரியத்தில் இருந்தால் வென்று காட்டலாம். பராக்கிரமம் என்று சொல்லக்கூடியது எந்த இடத்திலும் எதையும் சமாளிக்கக்கூடிய திண்ணமான எண்ணங்கள் இருந்து விட்டால் எதையும் சமாளிக்கலாம். எல்லாம் இருந்தும் கூட ஏன் நான் இப்படி இருக்கிறேன்னு தெரியலன்னு அவஸ்தைப்பட்டு புலம்பிக்கிட்டு இருந்த காலகட்டமெல்லாம் மாறி இப்பொழுது நீங்கள் யார் என்பதை உலகத்திற்கு காட்டிக்கொள்வதற்கென்றே 2025 உங்களுக்கு உதயமாகிறது. நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வேலை கிடைக்காத இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் 7ஆம் இடத்தையும் குரு பார்த்து கொண்டிருப்பார். நல்ல வேலை வாய்ப்புகள். பகல் பொழுதுல சோம்பேறித்தனமா உட்கார்ந்து கேம் ஆடி சீட்டாடி இப்படி வெட்டித்தனமா பொழுது கழிச்ச அத்தனை பேர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் மிக வேகமாக உழைக்க வேண்டிய நேரம் பத்தலேன்னு வருத்தப்பட்டு கொள்ளுகிற அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். நிறையவா நீங்க மனசுக்கு நிறைவா வச்சுக்கிட்டு உழைக்க போறீங்க, நிறைய லாபத்தை ஈட்ட போறீங்க. உங்களை விட இளைஞர்களாக இருக்கக்கூடிய இளையவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக அரசாங்கத்தில் வேலை கிடைக்கணும்னு பரீட்சை எழுதிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தவங்க, அரசாங்கத்தில் வேலை கிடைச்சும் அது நிம்மதியாக வேலை வளரலை சார், இது நிலைக்குமான்னு தெரியல சார், இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் கனகச்சிதமாக இந்த வருடத்தில் நீங்கள் இருப்பிடத்தில் அமர வைக்கப்படுவீர்கள். மாற்று கருத்துக்கள் இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய வேலைக்கு உத்தரவாதம் கிடைக்கும். இதே போல உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறதுனால பிள்ளைகளின் மூலமாக மிகப்பெரிய பெயர் புகழெல்லாம் கிடைக்கும். சில நேரங்கள்ல அப்பா அம்மாவுக்கும் பிடிக்காது, அப்பாவுக்கு அம்மாவுக்கு விரோதமா ஒரு புள்ள வளர்ந்து வந்து நிற்கும், சொன்னபடி கேட்காது, வேண்டான்னு சொல்றதைத்தான் செய்யும், வேணும்பா செய்யுன்னு சொன்னா செய்யாது. இப்படித்தான் கடந்த ஒரு வருடத்துல நீங்க அல்லல் பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த எண்ணங்கள் எல்லாம் மாறி உங்கள் பிள்ளைகளை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் கொண்டாடுகிற அளவிற்கு இந்த 2025 பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு அனுசரணை அனுகூலங்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த குரு பகவானுடைய பார்வையினால நீண்ட தூரத்து பயணங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட தூரங்களுக்கு போய் வேலை பார்த்து அந்த நாட்டிலேயே உட்கார்ந்துடலாங்க அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்ப வளமாக கிடைக்கும். இந்த டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்க, டிராவல் ஏஜென்சி நடத்துறவங்க, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த 2025 கனகச்சிதமாக பொருளாதார அபிவிருத்திகள் சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணி குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் வரைக்கும் போயிட்டோம் சார், இன்னும் குழந்தை கிடைக்கல. நீங்கள் அமைதியாக இருங்கள், இறைவனை நம்புங்கள், முன்னோர்கள் சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு தர்மத்தின் நீதிக்கும் உளப்பட்டு நீங்க ஒரு ஒழுக்க பழக்க வழக்கமா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு புத்திரபாகிய சந்தான விருத்தி கிடைத்தே தீரும்.
ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது அந்த காலத்துல புதையல் யோகம்னு சொன்னாங்க. இப்ப புதையல் எங்க கிடைக்குது? கிடைச்சாலும் கவர்மெண்ட் எடுத்துக்கும். அப்ப புதையல் என்றால் என்ன? கண்ணுக்கு தெரியாத ஒன்றை பெரிய அளவில் பெற்றுக்கொள்ளுகிற குழந்தை பாக்கியம்தான் உங்களுக்கு புதையல். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் அழகாக வழங்கப்படும். நிறைய பேர்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். கோர்ட்டுக்கும் வழக்குக்கும் அட்வொகேட்டுக்கும் பணம் கொடுத்து அலைஞ்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இதுக்கெல்லாம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி சமாதானமா போகிற அளவுக்கு இந்த சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகளை நீங்க தான் நீதிபதி, நீங்க தான் ஜட்ஜ்மெண்ட் எழுதுறீங்க. இப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். பெரிய அதிகாரிகளாக இருக்கிறவங்க, பெரிய தொழில் பண்றவங்க, அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க, நாடாளக்கூடியவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு கூட இந்த 2025 என்பது கொஞ்சம் நல்லபடியா போகுது. டென்ஷன் இல்லை. யாரெல்லாம் நம்மளை குறை சொன்னாங்களோ அவங்கெல்லாம் ஒழிஞ்சு போயிட்டாங்க. இப்படிங்கிற தருணங்கள் ஏற்பட்டு 2025 உங்களுக்கு ரொம்ப சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதே போல இந்த 2025 பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது திருமண காரியங்கள் கனகச்சிதமாக நடக்கும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்றதுக்கான அற்புதங்கள் நடக்கும். இந்த டே டு டே வாழ்க்கையை எப்படி கொண்டுட்டு போகிறதுன்னு ஒரு கலையாகவே நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்கள் ஏற்படும். கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் மேம்பாடுகள் கிடைக்கும். நீங்கள் எல்லாருக்குமே நல்ல பிள்ளையாக இருந்து ரொம்ப கனகச்சிதமாக ஊர்ல பேர் புகழ் வாங்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த இடத்துல உருவாகும். ஏழாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பது என்பது இந்த பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறிய நல்ல காரியம் நடக்கும். நீங்க புதுசா தொழில் பண்ணலாம், கூட்டு தொழில் ஆரம்பிக்கலாம், புது தொழில்களுக்கு போகலாம், வெளியூர்களில் போய் தொழில் பண்ணலாம். இப்படிப்பட்ட அனைத்து சம்பந்தங்களும் இந்த 2025 மே மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் உண்டு. சரி சார், சனீஸ்வர பகவான் அட்டமத்து சனியாக போகிறாமே, அப்போ 29 மார்ச்லேருந்து எங்களுக்கு அவ்வளோதானா, டமால் தானா, முடிஞ்சு போச்சா, அட்டமத்து சனியில் என்ன நடக்கும்னே தெரியலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அட்டமத்து சனியை நீங்கள் இப்படி புரிந்து கொள்ள வேண்டும். இதன் முதல் சுற்றாக வரக்கூடிய 30 வயதுகளுக்கு உட்பட்டவர்கள் சற்று உடல்நிலைகளில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி 30 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இந்த அட்டமத்து சனி ஒன்றும் பண்ணாது. அதிலே மீனத்தில் போய் இருக்கிறதுனால பயணங்களில் சற்று கவனமாக இருக்கணும். அதிலேயும் குறிப்பாக வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடியவங்க, வாகனத்தவே தொழிலாக வச்சிருக்கக்கூடியவங்க, பஸ் ஓனர்ஸு, லாரி ஓனர்ஸு, இப்படிப்பட்ட பைலட்டாக வேலை பார்க்குறவங்க வரைக்கும் நீங்கள் உங்கள் ரூல் என்னவோ அதன்படி நடந்துக்கிட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. சில பேர்களுக்கு வாத வியாதிகள் வர ஆரம்பிக்கும். ஒரு 50 வயது 60 வயதை கடந்திருக்கக்கூடிய குறிப்பிட்ட பெண்களுக்கு சொல்லுகிற போது முட்டிக்காலுக்கு கீழே வலிக்குது, காலையில் எந்திரிச்ச உடனே கீழே வைக்க முடியல, விரலெல்லாம் வலிக்குது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படிப்பட்ட வாத வியாதிகள் வர ஆரம்பிக்கும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள், இந்த ஒரு வருஷத்துல நீங்க புளிப்பு சாப்பிட்றத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டீங்கன்னா அதையும் நீங்கள் மருந்தாக கட்டுப்படுத்திக்கலாம். இதுல இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். இந்த 10ஆம் இடம் என்பது ஒரு தொழில் சாணத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த தர்மம் பண்றது, கோயில் குளமா போறது, இதை கொஞ்சம் உங்களால் முடிஞ்ச கைங்கரியங்கள் பண்றது, இதெல்லாம் தாராளமா பண்ணுங்க. செய் தொழில்களில் கொஞ்சம் கடன் படக்கூடிய வாய்ப்புகள் வரும். இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் வெற்றிகரமாக அதை கட்டி முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். நிறைய பேர்களுக்கு இடம் வாங்குற யோகம் கிடைக்கும். அது விவசாயம் பார்க்கறதுக்காக வாங்கலாம், இல்லை வீடு கட்டுறதுக்காக வாங்கி போடலாம், இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நான் போடுறேன் சார் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இடம் பெற்றுக்கொள்கிற வாய்ப்புகள் எல்லாம் இந்த 2025 சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இதே சனீஸ்வர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்க போகின்றார். உட்குடும்ப வாழ்க்கையில் தகராறுகள் எல்லாம் பார்த்துக்கணும். கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் இருவரும் இணைந்து செயலாற்றுவது என்று ஒவ்வொரு நாளும் கையில சத்தியம் பண்ணிட்டு கிளம்புனீங்கன்னா பகல் பொழுது நிம்மதியா இருக்கும். இதை கொஞ்சம் கடைப்பிடிச்சுக்கணும். ஆணவ போக்குகளை விட்டுறணும். அடிக்கடி முட்டிக்கிறது, மோதிக்கிறது, குறை சொல்றது, குற்றம் சொல்றது. இந்த உலகத்திலேயே மிக ஈஸியான ஒரு உத்தியோகம் என்னன்னு கேட்டால் ஒருத்தர் குற்றம் சொல்றது தான். அது எல்லாரும் பண்ணலாம். அதை வந்து இந்த வருஷத்துல சிம்மராசிக்காரங்க தயவு செய்து செய்யாமல் இருந்துக்கோங்க. வீட்டுக்குள்ள செய்யாதீங்க. பணத்தை எங்கே வச்சிருக்கிறோம், என்ன பண்ணியிருக்கிறோம். சில பெண்கள் பாருங்க, குளிக்கும் போது அதை கழட்டி இதை கழட்டி வைப்பாங்க, காணாம போவாங்க, தேடிட்டு அலைவாங்க. இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த 2ஆம் இடத்தை சனி பார்க்கின்ற காரணத்தால் உருவாக வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். இதே போல சனி பகவான் தன்னுடைய 10வது பார்வையாக ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கின்றார். 5ஆம் இடத்தை பார்க்கின்ற போது பிள்ளைகள் உங்களை விட்டுட்டு விலகி போகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்க, அது புருஷன் வீட்டுக்கு போகும், உங்களை விட்டுட்டு போகத்தான் செய்யும். ஒரு ஆம்பளை பிள்ளையா இருந்தால் உத்தியோகத்தை முன்னிட்டு அவர் எங்கேயாவது வெளிநாடுகளுக்கு போய் செட்டில் ஆக ஆரம்பிக்கன்னு போகத்தான் செய்வார். இந்த ஏக்கத்தை நீங்கள் தெரிந்து கொண்டு சார்ந்து இருந்துதான் தீரணும். இதுதான் உண்மை, பிரிவுதான் வாழ்க்கை என்பதை உணர்ந்து கொண்டு செயலாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். இதே போல ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து 18th மேல ராகு பகவான் அமரப்போகிறார். இந்த ராகு பகவான் 7ஆம் இடத்துக்கு வருகிற போது அமைதியா இருந்தவங்க, ஊமையாட்டம் இருந்தவங்க கூட ரொம்ப பேச ஆரம்பிப்பீங்க. பேசுறதுல தப்பு ஒன்றும் வராது. தேவையில்லாத பேச்சை பேசி வம்பிழுத்துக்காம பார்த்துக்கணும். ராகு என்பவர் யாரென்று தெரியாத ஜனங்களுக்கு மத்தியில் நம்ம ரொம்ப பேசுறத நிதானமாக கடைப்பிடிக்கணும். குறிப்பாக இந்த கார்பரேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, வீட்டை விட்டு வேலைக்கு போகிறவங்க, ஒரு முதலாளிக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, சின்ன நிறுவனங்களில் வேலை பார்க்குறவங்க, நீங்கள் சாதாரணமாக சொன்ன வார்த்தை கூட உங்கள் முதலாளி காலில் ஸ்ட்ரெயிட்டாக விழுந்து அது மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்க வேண்டியது கட்டாயம். 2ஆம் இடத்துல கேது பகவான் வீற்றிருக்கிறார். கேது பகவான் 2ஆம் இடத்துல இருந்தால் சில பேர்களுக்கு பல்வலி வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். இந்த கடைசி பல்லு முளைச்சிருச்சு, வலிக்குது சார், பிடுங்க போறேன், இப்படிங்கிற செயல்பாடுகள் கொஞ்சம் இருக்கும். சில பேருக்கு கண் கோளாறுகள் ஏற்படக்கூடிய காரணங்கள் ஏற்படும். அதில் குறிப்பாக வலது கண்ணுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சான்சஸ் உண்டு. இதெல்லாம் வருகின்ற போது நீங்கள் இதை கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு மருத்துவம் எடுத்து சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக 2025 பொறுத்தளவு சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கு 80% சிறப்பான பலன்களும் 20% சற்றேறக்குறைய ஏற்ற குறைபாடுகள் இருக்கும். நேராக என்ன பண்ணுங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் போங்க, ஆண்டாள் நாச்சியாரை போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு நல்லா அங்கே ஒரு நாள் இருந்து தூங்கி எந்திரிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு பூரா அந்த இடத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த தாயின் பேரருள் உங்களை பிள்ளை போல் காப்பாற்றும்.